சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒட்டுமொத்த எம்எல்ஏக்களும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு ராஜினாமா செய்வார்கள். ஒரு இடங்களில் கூட வெற்றி அடைவது கடினம். அதிமுகவின் நிலைமை மக்களவை தேர்தலில் நடந்ததுதான் இப்பொழுது சட்டசபை தேர்தலிலும் நடக்கும் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஏன், எதற்காக, என்ன காரணம் என்பதை தான் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு நிலை குலைந்து விட்டது என்றே கூறலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டார் என்று அவரே கூறியுள்ளார். குறிப்பாக சட்ட திட்டங்களை அதிமுகவில் மாற்றி தனக்கு எதிராக யாரும் களத்தில் இறங்கக்கூடாது என்று ஒட்டுமொத்தமாக எடப்பாடியின் சுயநலத்திற்காக அதிமுகவின் மாஜி அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் செயல்பட்டார்கள். அதிமுகவிலிருந்து ஓரம் கட்டப்பட்டார் ஓபிஎஸ், சசிகலா, வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் மற்றும் அதிமுகவின் மூத்த நிர்வாகியாக இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரன். இவர்கள் அனைவரையும் கட்சியிலிருந்து ஓரம் கட்டப்பட்டு இதுவரை அதிமுகவில் எந்த சமூகமோ குறிப்பிட்ட சமூகத்தினருக்கோ ஆதரவுகளோ கிடைத்த சாத்தியமே கிடையாது. தகுதியும் திறமையும் இருந்தால் போதும். திறமைதான் ஒருவருக்கு அதிமுகவில் பதவியை தேடித்தரும். அவர்கள் எவ்வளவு ஏழையாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஒரு காலத்தில் முன்னாள் அமைச்சராகவும் முன்னாள் சபாநாயகராகவும் இருந்த ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கப்பட்ட தம்பிதுரை அவர்களை சபாநாயகராக பதவியேற்க வைத்து அழகு பார்த்தவர்தான் ஜெயலலிதா அவர்கள். சத்துணவுத்துறை அமைச்சராகவும் பொறுப்பேற்க வைத்தார் ஜெயலலிதா அவர்கள். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய அதிமுகவில் பதவி என்பது பணக்காரர்களும் குறிப்பிட்ட சமூகத்தினர்களுக்கும் கிடைக்கக்கூடிய சூழல்தான் உருவாகியுள்ளது. ஓபிஎஸ் அவர்களையும் சசிகலாவையும் வைத்திலிங்கத்தையும் முழுமையாக கட்சியிலிருந்து நீக்கினால் தொண்டர்கள் எடப்பாடியை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நினைத்தார். ஆனால் அவர் நினைத்தது தவறு. ஏனென்றால் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களை முழுமையாக அதிமுகவின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் புறக்கணித்து விட்டார்கள். இதனால் மக்களவை தேர்தலிலே களத்தில் இறங்கி தொண்டர்கள் போராட்டங்களோ பிரச்சாரங்களோ அதிமுகவிற்கு ஆதரவாக செய்யவில்லை. தற்பொழுது சட்டசபை தேர்தலிலும் இதே நிலைமைதான். இதிலிருந்து பாதுகாப்பதற்கு என்ன வழி என்று நாம் கேட்டறிந்த பொழுது அதிமுக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை ஒருங்கிணைத்து ஒரே ஒரு அணியாக கட்சியாக மாநாடு நடத்தி மக்களிடமும் தொண்டர்களிடமும் திமுகவை எதிர்த்து பேசினால்தான் வெற்றி வாய்ப்பு என்பது உறுதி செய்யப்படும் என்பதை உறுதியாக கூறியுள்ளார்.